வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மற்றற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பேசுபொருளாக இருக்கின்ற விடயம், மஹிந்த ராஜபக்ச தன்னை கொலை செய்வார் என்பது முன்னமே தெரிந்து உருக்கமான ஒரு கடிதத்தை மஹிந்த ராஜபக்சவுக்கு எழுதியிருக்கிறார் லசந்த விக்ரமதுங்கா. இவர் தொடர்பாக வந்திருக்கின்ற விளக்கத்தையும் பார்த்துக் கொள்ளலாம். அதே வேளையில் வடக்கு தெற்கு மக்களை வெட்டி அனுப்புவேன் என்று ஊடகங்களுக்கு சவால் விட்ட சுமண தேரருக்கு இப்பொழுது நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்து வெளிநாட்டு செல்வதற்குரிய தடையும் பிறப்பித்திருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும், அரசாங்கம் வழங்குகின்ற வெள்ள நிவாரணத்தில் முறைகேடு இருப்பதாக தெரிவித்து மட்டக்களப்பு பகுதியில் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு போராட்டம், அவை தொடர்பான செய்திகளையும், மருந்து ஒன்று ஔடதங்கள் திணைக்களத்தால் இப்பொழுது மீண்டும் திருப்பி எடுக்கப்பட இருக்கிறது, அவற்றை பயன்படுத்த வேண்டாம் என்று தெரிவித்திருக்கிறது. இந்த மருந்தின் பின்னால் என்ன இடம்பெற்றிருக்கிறது என்பது தொடர்பான செய்தியை, அதே வேளையில் பிமல் வீரவன்ச அரசாங்கம் செய்கின்ற செயற்பாடுகள் சரியில்லை என்பது போன்று விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். அவை தொடர்பான கருத்துக்களையும், அதே வேளையில் புதுக்குடியிருப்பு பகுதியிலே மனைவியின் மர்ம உறுப்புக்குள் போதைப் பொருளை மறைத்து வைத்து விற்பனை செய்த நபர்கள் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவை தொடர்பான தகவலையும், கிளிநொச்சி பகுதியிலே இளைஞர் ஒருவர் இனம் தெரியாத நபர்களால் அடித்து சித்திரவதை செய்யப்பட்டு பனை வடலிக்குள்ளே வீசப்பட்டிருக்கிறார். அவை தொடர்பான தகவல். இன்னும் பல செய்திகள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்கு செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு ஆதரவு தாருங்கள். இன்றைய தினம் இலங்கையிலே பாடசாலைகள் யாவும் திறக்கப்பட்டிருக்கின்றன. இன்று திறக்கப்பட்ட பாடசாலைகள் எதிர்வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி மீண்டும் மூடப்படுகிறது என்றும், பாடசாலைகள் அனர்த்தம் காரணமாக பாடசாலைகள் மூடப்பட்டிருந்தன. இப்பொழுது திறக்கப்பட்டு மீண்டும் மூடப்பட்டு பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் அவை மீண்டும் திறக்கப்படும் என்பதாக கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. என்னவென்று சொன்னால், இந்த வாந்தி பேதி மற்றும் வயிற்று குமட்டல் காரணமாக ஏற்றப்படுகின்ற ஒரு ஊசி மருந்திலே ஒரு பிழை நடந்திருக்கிறது என்பது தொடர்பாக இப்பொழுது தகவல்கள் வெளிவிடப்பட்டிருக்கின்றன. என்னவென்று சொன்னால், அண்மையிலே இருவரது மரணங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த மரணத்தின் காரணமாக அந்த மருந்துகள் பகுப்பாய்வு செய்யப்பட்டிருக்கின்றன. கண்டி வைத்தியசாலை ஒன்றிலே மேற்கொள்ளப்பட்ட பகுப்பாய்வின் அடிப்படையிலே அந்த ஊசி மருந்திலே இப்பொழுது பாக்டீரியாக்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், பல பாக்டீரியாக்களை இறக்குமதி செய்தார் என்று ஹெகலிய ரம்புக்களை ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்த விளக்கமறியலில் இருந்து விடுவிக்கப்பட்டார் என்பது நாங்கள் அறிந்த ஒன்று. இப்படி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இரண்டு உயிரிழப்புகள் காரணமாக ஏற்பட்ட சந்தேகத்தின் அடிப்படையிலே அந்த மருந்துகள் பரிசோதனை செய்யப்பட்ட வழியில் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அந்த மருந்துகள் இனி பாவிக்க வேண்டாம் என்பது போன்று இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், அந்த மருந்தை பாவித்த ஒரு சிலருக்கு ஒவ்வாமை ஏற்பட்டிருக்கிறது. அந்த மருந்துகளில் ஏதோ பக்க விளைவு இருப்பதாக கணிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவற்றை கருத்திலே கொண்டே இந்த மருந்துகள் யாவும் பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேசிய ஔடதங்கள் திணைக்களம் இந்த அறிவிப்பை விட்டிருக்கிறது. அதன் சார்பிலே பேசவல்ல ஆனந்த விஜய விக்ரம இந்த தகவலை ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். எனவே தயவு செய்து வைத்தியசாலைக்கு அல்லது வாந்தி பேதி அல்லது அது சம்பந்தமாக ஏதாவது செல்கின்ற நீங்கள் உங்களுக்கு ஏற்றப்படுகின்ற மருந்துகள் சரியானவையா என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு ஏற்றுமாறு கேட்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் முன்னே அரசாங்கத்தில் இருந்தவர்களால் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட ஊழல்கள் காரணமாக இந்த மருத்துவ மருத்துவ பகுதியும் பல்வேறுபட்ட ஊழல்களுக்கு உள்ளாகி இருந்தது என்பது நீங்கள் அறிந்ததொன்று. எனவே இவை தொடர்பாக மிகுந்த கவனமாக இருக்குமாறு மக்கள் இப்பொழுது பணிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது தவிர இப்பொழுது இந்த அரசாங்கம் வெள்ள நிவாரண உதவிகளை வழங்கி வருகிறது. உடனடியாக ஜனாதிபதி தலையிட்டு பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து வந்தார். இப்பொழுது என்பிபி கட்சிக்கு எதிராக மக்கள் மத்தியிலே பெரும் போராட்டம் கிளம்புவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இடம்பெற்றிருக்கின்றன. இதன் அடிப்படையிலே மட்டக்களப்பு பகுதியிலே ஒரு பெரும் போராட்டம் இடம்பெற்றிருக்கிறது. மட்டக்களப்பு பகுதியிலே புன்னச்சோலை கிராம மக்கள் ஒன்றிணைந்து அரசாங்க அதிபர் பணிமனைக்கு முன்பாக ஒரு போராட்டத்தினை நடத்தியிருக்கிறார்கள். அந்த போராட்டத்திலே அரசாங்க தரப்பை சேர்ந்தவர்களின் தலையீடு காரணமாக நியமிக்கப்பட்ட ஒரு பெண் ஒருவர் ஊழல் புரிந்திருப்பதாகவும் தங்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு இவ்வாறான உதவிகளை வழங்கிக் கொண்டிருப்பதாகவும் இதனால் சரியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த விதமான உதவிகளும் வழங்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால் இதன் பின்னணியில் என்ன இடம்பெற்றிருக்கிறது என்பதை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் அந்த கிராம சேவையாளர் வெளிநாடொன்றுக்கு சென்றிருக்கிறார். கிராம சேவையாளர் வெளிநாட்டுக்கு சென்றிருப்பது நிமித்தம் அந்த ஊரில் இருக்கின்ற ஒரு பெண்மணி அந்த இடத்துக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்றும் அவராலே இவ்வாறான ஊழல்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் தங்களுக்கு நெருங்கியவர்கள் சொந்தங்கள் சுற்றுவட்டங்களுக்கு அவர் நிவாரணப் பொருட்களை வழங்கியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பில் இருபத்தி ஆறு பேர் மட்டுமே அங்கே வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற வேளையில் நானூற்றி ஆறு குடும்பங்கள் வெள்ள இந்த வெள்ள நீரினால் பாதித்திருக்கிறார்கள் என்கின்ற தகவல் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே தான் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக அந்த பிரதேச சபைக்கு பொறுப்பாக இருக்கின்ற கந்தசாமி பிரபு தெரிவித்திருக்கிறார். இதன் பிற்பாடு என்ன நடைபெறப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்த்துக் கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் வழங்கப்படுகின்ற இந்த உதவிகளிலே பல்வேறுபட்ட முறைகேடுகள் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி மிகுந்த கண்காணிப்போடு இருக்கிறார். அவர் விஜயம் செய்கின்ற ஒவ்வொரு பிரதேசங்களுக்கும் அங்கிருக்கின்ற கிராம சேவையாளர்களுக்கு உத்தரவை பிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். சரியான முறையிலே எல்லாம் வழங்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக அவர் கருத்துக்களை தெரிவித்து வருகின்ற வேளையில் அந்த கிராமத்தில் இருக்கின்ற கிராம சேவகர்களால் இவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக மக்கள் விசனம் தெரிவித்திருக்கிறார்கள். என்னென்னு சொன்னால் ஜனாதிபதி வருகின்ற பணத்தினை மக்களுக்கு பயன்படுத்த வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருந்தாலும் கூட கிராம சேவகர்கள் அதற்கு முட்டுக்கட்டையாக இருப்பதாக பலர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இதே வேளையில் பல்வேறுபட்ட உதவிகள் இலங்கைக்கு வந்த வண்ணம் இருக்கின்றன. இந்தியாவிலிருந்து மற்றொரு கப்பல் இப்பொழுது தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு மக்களுக்கான நிதிகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் தெரிவித்து வருகின்ற பல்வேறுபட்ட கருத்துக்கள் பெரும் பிரச்சனையாக மாறி இருக்கிறது. யார் என்று சொன்னால் இந்த ஹரின் பெர்னாண்டோ அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்து தொடர்பாக இப்பொழுது விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. இந்த ஹரின் பெர்னாண்டோ யார் என்று சொன்னால் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது இளைஞர்களுக்காக, இளைஞர்களின் களியாட்டங்களுக்காக முன்னூற்றி இருபது மில்லியன் ரூபாய் பணத்தை வீண்விரயம் செய்தார் என்பது தொடர்பாக இவர் மீது விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டு வருகின்ற இந்த நபர் தான் இப்பொழுது தெரிவித்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், இந்த பணங்கள் கோத்தபாயவோ மஹிந்தவோ அல்லது ரணிலோ இருந்தால் கூட மக்கள் இந்த பணத்தை வாரி வழங்கியிருப்பார்கள். இந்த பணம் ஒரு சரியான திட்டமிடல் இல்லாமல் மக்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டு வருகின்றன. எனவே இவை தொடர்பான விசாரணைகள் இடம்பெறப்பட வேண்டும் என்பதாக இவர்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதற்கு ஒருபடி மேலே போய் உதய கம்மன்பில தெரிவித்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், எதிர்வருகின்ற இரண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சிறையிலே அடைக்கப்படுவார், அவரோடு இருக்கின்ற அவர் சார்ந்தவர்களும் சிறையிலே அடைக்கப்படுவார்கள் என்பது அவரது கருத்தாக இருக்கிறது. பாருங்கள், எவ்வாறு துணிந்த ஒரு கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள் என்று. ஒரு நாட்டில் இறைமையுள்ள ஒரு ஜனாதிபதி இடர்கால வேளையிலே மக்களுக்கு தன்னாலான உதவிகளை துணிந்து செய்து வருகின்ற ஒரு ஜனாதிபதி இப்படி இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே ஜனாதிபதிக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்து வருகின்ற எதிர்க்கட்சிகள் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களில் ஒன்றுதான் இவர்கள் சிறை செல்ல போகிறார்கள், இவர்கள் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள் போல் இருக்கிறது. உதய கம்மம்பில மற்றும் நாமல் ராஜபக்ச போன்றவர்கள் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள் போல் தெரிகிறது. ஏனென்று சொன்னால், எதிர்வருகின்ற காலங்களில் தாங்கள் தான் ஜனாதிபதியாக போகிறோம், தங்கள் கட்சி தான் ஆட்சி அமைக்கப் போகிறது, அவ்வாறு ஆட்சி அமைக்கின்ற வேளையில் நாங்கள் இப்போது இருப்பவர்களை பிடித்து சிறையிலே அடைத்து விடுவோம் என்பது போன்று அவர்கள் கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் மக்களுக்கு ஏதாவது செய்திருக்கிறார்கள் என்றால் ஒரு துளியளவும் இவர்களால் மக்களுக்கு எந்த விதமான உதவிகளும் செய்யப்படவில்லை. அதே வேளையில் கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற பல்வேறுபட்ட முஸ்லீம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் முஸ்லீம் tamil பேதமின்றி பல்வேறுபட்ட உதவிகளை இப்பொழுது மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் கண்கூடாக பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. ஆனால் tamil தேசியம் பேசுகின்ற தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்கள் உதவி செய்கிறார்களா என்றால் இல்லை என்பது போன்றுதான் இப்பொழுது கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன. இப்படியாக இருக்கின்ற வேளையிலே மறைந்த ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கா எழுதிய ஒரு கடிதம் தொடர்பாக இப்பொழுது பல்வேறுபட்ட பல்வேறுபட்ட விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. உங்கள் எல்லோருக்குமே தெரியும் லசந்த விக்ரமசிங்கா எவ்வாறு கொலை செய்யப்பட்டார் என்பது நீங்கள் எல்லோரும் அறிந்து உண்டு. இந்த லசந்த விக்ரமதுங்காவின் கொலையோடு மஹிந்த ராஜபக்ச குடும்பம் சம்பந்தப்பட்டிருக்கிறது என்று பலர் தெரிவித்திருக்கிறார்கள். மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தோடு நெருக்கமாக இருந்த வேளையிலே லசந்த விக்ரமசிங்கா மஹிந்த ராஜபக்சவுக்கு எழுதிய ஒரு கடிதம் தான் இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அண்மையிலே ரீச்சாவிலே இடம்பெற்ற ஊடகவியலாளர்கள் நினைவாலயம் திறப்பு விழாவிலே கலந்து கொண்டிருந்த கனடாவைச் சேர்ந்த ஊடகவியலாளர், சிரேஷ்ட ஊடகவியலாளர் இனிய பாரதி இந்த கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். அந்த கடிதத்தை பார்க்கின்ற வேளையில் அவருக்கு கண் கலங்கியது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். எப்படி என்று சொன்னால், அந்த கடிதத்திலே நீங்கள் என்னை கொலை செய்வீர்கள், எனக்கு எதிராக உங்கள் துப்பாக்கிகள் நீளும் என்பது போன்று அவர் அந்த கடிதத்தினை மஹிந்த ராஜபக்சவுக்கு எழுதியிருந்தார். அப்படியான ஒரு சந்தர்ப்பம்தான் கோத்தபாய ராஜபக்சவால் தான் இவர் கொலை செய்யப்பட்டார் என்பது பல்வேறுபட்ட விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. இன்றைய தினம் அந்த திறப்பு விழா இடம்பெற்ற வேளையிலே லசந்த விக்ரமதுங்காவினுடைய மனைவி வந்த கோலம் பார்ப்பதற்கு உண்மையே மிக மிக பரிதாபமாக இருந்தது. தனது தலைகளை எல்லாம் மொட்டை அடித்த நிலையிலே அவர் தனது கணவனின் இறப்புக்கு நீதி வேண்டி இன்று வரை போராடி கொண்டிருக்கிறார். இதே வேளையில் அரசாங்கத்தின் மீது ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது. அரசாங்கம் பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை அளித்தே இப்பொழுது இந்த ஆட்சிக்கு வந்திருந்தார்கள். இப்படி ஆட்சிக்கு வந்திருக்கின்ற வேளையில் இந்த லசந்த விக்ரமதுங்கா மற்றும் பிரதீப் எக்லிகோட, அதே போன்று வசீம் தாஜுதீன் போன்றவர்களது கொலை விவகாரங்கள் எடுத்து விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்படும் என்று தெரிவித்திருந்தார்கள். இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற இடர் காரணமாக அவை பின்வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட அவர்கள் மேற்கொண்டு தாமதிக்காமல் இதற்கான நீதியை பெற்றுத்தர உதவிகள் வழங்கப்பட வேண்டும் என்பதாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் தெரிவிக்கின்றன. அடுத்து இன்னொரு ஒரு சில மாதங்களிலே ஈஸ்டர் பண்டிகை நெருங்கி வருகிறது. இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலையும் இந்த அரசாங்கம் இழுத்தடிக்காமல் அதற்கும் ஒரு நீதியான ஒரு விசாரணை மேற்கொண்டு விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த விசாரணையின் அறிக்கையினை கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்பதாக இப்பொழுது ஊடகங்கள் கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பிக்கின்றன. ஏனென்று சொன்னால் இடர்காலத்தில் அவை மறைந்து போய்விடும் என்பது போன்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நீதி இழைக்கப்பட்ட நாட்டிற்கு நீதி கிடைப்பதற்கு எல்லோரும் ஒத்துழைப்பு வழங்கப்பட வேண்டும் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், tamil மக்களை வெட்டி கொல்ல வேண்டும் என கூறிய அம்பிட்டிய சுமண தேரர் எங்கே? உங்கள் பலருக்கு தெரியும், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த வேளையில் tamil மக்களை வெட்டி, வடக்கில் உள்ள tamil மக்களையும் தெற்கில் இருக்கின்ற tamil மக்களையும் வெட்டி கொல்ல வேண்டும் என்பது போன்று அவர் கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இவை தொடர்பாக புறக்கோட்டை நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தொடரப்பட்டிருந்தது. தனுஷ்க என்று சொல்லப்படுகின்ற ஒரு சட்டவாளர் இந்த வழக்கினை பதிவு செய்திருந்தார். இவை தொடர்பான விசாரணைகள் நேற்றைய தினம் நீதிமன்றத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட வேளையில் இந்த சுமண தேரர் வெளிநாடு செல்வதற்கும் இவருக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்றும் பிடிவிராந்து இவருக்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த பதினைந்தாம் தேதி, அதாவது இன்று அவர் நீதிமன்றத்திலே முன்னிலையாக இருக்க வேண்டும். ஆனால் அவர் நீதிமன்றத்துக்கு வரவும் இல்லை, போலீசாரினால் அவர் கைது செய்யப்படவும் இல்லை. அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவருக்கு இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு சமயத்தை போதிக்கின்ற ஒரு தேரர் எவ்வாறு நடந்திருக்கிறார் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். ஆக விமல் வீரவன்ச எங்கே சென்றார் என்று பல்வேறுபட்ட கேள்விகளை எடுத்திருக்கின்ற இந்த வேளையில் இன்றைய தினம் ஊடகவியலாளர்கள் மத்தியிலே அவர் தோன்றியிருக்கிறார். ஊடகவியலாளர் மத்தியில் தோன்றிய அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்து தான் பெரும் பரபரப்பாக மாறியிருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த நாடு மீள முடியாத ஒரு துயரத்திலே மூழ்கியிருக்கிறது. நாட்டு மக்களுக்கு செய்ய வேண்டிய பல்வேறுபட்ட விடயங்கள் காத்திருக்கின்றன. அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு சாந்தா குளோஸ் சொல்வது போன்று செய்ய முடியாத பல விடயங்களை இந்த அரசாங்கம் வாக்குறுதிகளாக மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. அவ்வாறு வாக்குறுதிகளால் வயிற்றை நிரப்ப முடியாது. களத்தில் இறங்கி மக்களுக்காக போராட வேண்டும். மக்களுக்கான பல்வேறுபட்ட திட்டமிடல்களை மேற்கொள்ள வேண்டும். பல்வேறுபட்ட ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும். அந்த ஆய்வின் அடிப்படையிலே தான் இவர்களுக்கான உதவிகள் யாவும் செய்யப்பட வேண்டும். தனியே வாய் வார்த்தை ஜாலங்களால் எதுவுமே செய்துவிட முடியாது என்பது போன்று அவர் தெரிவித்திருக்கிறார். கடந்த அரசாங்கம் செய்தது போல்தான் பல்வேறுபட்ட விடயங்களை செய்ய வேண்டும் போல் தெரிகிறது. நாங்கள் வரிசையில் நின்றதும், சரியான உணவுகள் இல்லாது அந்தரப்பட்டதும், மின்சார வெட்டை சந்தித்ததும், சரியான நீர் வழங்கப்படாமல் மக்கள் அவதிப்பட்டதும், மருத்துவத்திலே ஊழல் இடம்பெற்றதும், செயற்கை உரங்கள் தடை செய்யப்பட்டு விவசாயிகள் நடுவீதிக்கு வந்ததையும், இவற்றையெல்லாம் கடந்த அரசாங்கம் செய்திருந்த வேளையில் அந்த அரசாங்கத்தில் தொங்கிக் கொண்டிருந்தவர் தான் விமல் வீரவன்ச. இப்பொழுது விமல் வீரவன்ச தெரிவித்திருக்கின்ற கருத்து இவ்வாறாக இருக்கிறது. அப்படியானால் இந்த வழங்கப்பட வேண்டிய உதவிகளை இவரிடம் கொடுத்துவிட்டால் இவர்கள் சரியாக வழங்கிவிடுவார்கள் போல் தெரிகிறது. இவர்கள் எல்லோரும் எதிர்கால அரசியல் கனவில் இருக்கிறார்களே ஒழிய மக்களுக்கு உதவி செய்வதற்கான எந்த விதமான முனைப்புகளும் இவர்களிடம் இல்லை என்பது போன்றுதான் தெரிவிக்கப்படுகிறது. தனி மனிதனாக அனுரகுமார திசநாயக்கா ஒவ்வொரு மாவட்டமாக விஜயம் செய்து அபிவிருத்தி குழு கூட்டங்களிலே அவர் பங்கு பெற்று வருகிறார். மக்கள் மனங்களில் முன்னர் இருந்ததை விட அனுரகுமார திசநாயக்கா என்கின்ற ஒரு மனிதன் பெரும் இடத்துக்கு சென்றிருக்கிறான். ஒரு காணொளி எனக்கு பார்க்க கிடைத்தது. ஆயுளை கூட்ட வேண்டும் என்று ஒரு tamil ஐயா மிக வேண்டுதல் செய்கிறார். அனுரகுமார திசநாயக்கா என்கின்ற அந்த மனிதனுக்கு ஆயுள் கூட கிடைக்க வேண்டும் என்பதாக அவர் பிரார்த்தனை செய்கிறார். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இது போன்றவர்கள் தங்களது கருத்துக்களை தெரிவித்த வண்ணமே இருப்பார்கள். இப்பொழுது எதிர்வருகின்ற பதினெட்டாம் தேதி பாராளுமன்றம் கூட இருக்கிறது. விசேட தேவைக்காக இந்த பாராளுமன்றம் கூடுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றத்திலே பல்வேறுபட்ட நிதிகள் தொடர்பான பிரச்சனை தான் இப்பொழுது திட்டமிட்டு அவை தொடர்பான ஒரு தீர்மானம் எடுப்பதற்காகத்தான் நாடாளுமன்றம் விசேடமாக கூட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கருணி அமரசூரிய அந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். எதிர்வருகின்ற பதினெட்டாம் தேதி பாராளுமன்றம் மீண்டும் கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி முழங்காவிலைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர், இருபத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க இளைஞர் ஒருவர் இன்றைய தினம் கட்டுநாயக்கா விமான நிலையத்திலே போலி கடவுச்சீட்டோடு பிடிபட்டிருக்கிறார். போலி கடவுச்சீட்டு ஒன்றை வைத்துக்கொண்டு, பிரான்சிலே தயாரிக்கப்பட்ட ஒரு கடவுச்சீட்டாக இருக்கிறது பிரான்ஸ் போலி கடவுச்சீட்டு. அந்த கடவுச்சீட்டை வைத்துக்கொண்டு இவர் ஓமானூடாக ஜெர்மனி செல்வதற்கு முற்பட்ட வேளையில் இவர் மீது சந்தேகம் கொண்ட குடியரவு குடிவரவு அதிகாரிகள் இவரது பாஸ்போர்ட்டினை எல்லை கண்காணிப்பு பிரிவு அதிகாரிகளிடம் கையளித்த வேளையில் அது போலி பாஸ்போர்ட் என்பது கண்டுபிடிக்கப்பட்டு அவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த போலி கடவுச்சீட்டானது முப்பது இலட்சம் ரூபாய் பணம் வாங்கப்பட்டு ஒரு போலி முகவரால் மேற்கொண்டு இவருக்கு கையளிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. எவ்வளவுதான் சொன்னாலும் மக்கள் திருந்துற பாடாக இல்லை. இவ்வாறாக வெளிநாட்டு மோகம் கொண்டு இன்னும் பலர் இவ்வாறு தங்களது பணங்களை வீண்விரயம் செய்த வண்ணமே இருக்கிறார்கள். கிளிநொச்சி பகுதியிலே ஒரு இளைஞர் ஒருவர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு கத்தியால் குத்தப்பட்டு அவரது கால் கை பகுதிகளிலெல்லாம் அடிகாயங்களோடு வடலி பற்றைக்குள் ஒன்றில் தூக்கி வீசப்பட்ட நிலையில் இன்றைய தினம் அவர் அங்கிருந்த மக்களால் கண்டுபிடிக்கப்பட்டு இப்பொழுது காப்பாற்றப்பட்டு வைத்தியசாலையிலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பு பகுதியில் மூங்கிலாறு பகுதியிலே விற்பனைக்கு தயாராக இருந்த ஐஸ் போதைப் பொருளோடு கணவன் மனைவி உட்பட ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நீண்ட காலமாக போலீசாருக்கு இந்த பகுதியிலே போதைப் பொருள் விற்பனை செய்யப்படுகிறது என்று தகவல் கிடைத்திருந்தாலும் போலீசார் தகுந்த ஆதாரம் இல்லாமல் அவர்களை கைது செய்ய முடியாத நிலையில் இருந்த வேளையில் மேற்கொள்ளப்பட்ட புலனாய்வு தகவலின் அடிப்படையில் போதைப் பொருள் இவர்களிடம் இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அங்கே விஜயம் மேற்கொண்ட போலீசார் அவர்களிடமிருந்த போதைப் பொருட்கள் பலவற்றை கைப்பற்றிய வேளையில் ஐஸ் போதைப் பொருள் இருக்கிறது என்றும் ஆனால் அது எங்கு இருப்பது என்பது தொடர்பான தகவல் வழங்கியவர்கள் சரியான தகவல் வழங்காத நிலையிலும் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் பின்னர் மனைவியின் அந்தரங்க உறுப்புக்குள்ளே போதைப் பொருள் இருந்ததாகவும் அவற்றை கைப்பற்றிய போலீசார் இப்பொழுது ஏழு நபர்களையும் கைப்பற்றியிருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது இந்த வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளும் கைது செய்யப்பட்ட நபர்களும் இப்பொழுது முல்லைத்தீவு போலீஸ் நிலையத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் நாளைய தினம் இவர்கள் நீதிமன்றத்திலே ஒப்படைக்கப்பட இருக்கிறார்கள் என்கின்ற தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாடு எப்படித்தான் அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருந்தாலும் கூட இந்த போதைப் பொருள் விற்பனை இன்று வரைக்கும் தீர்ந்த பாடாக இல்லை. பல குடும்பங்கள் நடுத்தெருவில் நிற்பதற்கு காரணமாக இருக்கின்ற இந்த போதை வியாபாரிகள் திட்டமிட்டு விற்பனை செய்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.